எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் பரணி நட்சத்திரத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாய் உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே பெயர்ச்சி. இந்த செவ்வாயினுடைய பார்வை என்பது உங்களுடைய லாபஸ்தானம் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திலே விழுகிறது. பரணி நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய இந்த செவ்வாய் எப்படிப்பட்ட தாக்கங்களை தரும்? யம காமத்தில் யமன் பரணி நட்சத்திரத்தை ஆளக்கூடிய தெய்வம். காமத்தை தரக்கூடிய, பிறப்பை தரக்கூடிய, இறப்பை தரக்கூடிய, வாழ்க்கையிலே ஒரு விஷயத்தை முழுவதுமாக தருவதற்கோ எடுப்பதற்கோ காரணமாக இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் லட்சுமி கடாட்சமும் இருக்கும். அதே சமயத்திலே சரியான முறையிலே ஒழுங்கான விஷயங்களை அணுகாமல் இருந்தால் அது அந்த நிலையை மாற்றி புரட்டியும் போட்டுவிடக்கூடிய அப்படிப்பட்ட விஷயத்தில் செவ்வாய் சென்று கொண்டிருக்கிறது. இதே சமகாலத்தில் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்ரகதியில மீண்டும் பாதச்சனி போன்ற ஒரு பலனை லேசாக மெலிதாக தரக்கூடிய நிலை. இதே சமகாலத்தில் ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்ற புதன் பத்ரயோகம் இருந்தாலும் சுக்கிரன் சூரியனோடு இணைவு ஏழாம் இடத்திலே உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தீர்கள் என்றால் வெற்றி பெற்று விடலாம். முதலிலே ஆண் பெண் ஒழுக்கம், தேவையற்ற காதல், தேவையற்ற நட்பு, தேவையற்ற நட்பு அது ஆண் ஆணோடு இருந்தாலும் பெண் பெண்ணோடு இருந்தாலும் ஆண் பெண்ணோடு நட்பு இருந்தாலும் ஒரு ஒத்த வயதோ அல்லது வயது மீறியோ வயதிற்கு குறைந்து இருந்தாலும் தேவையில்லாமல் வெளியே சுற்றுவது தங்குவது போன்ற விஷயங்களிலே ஏற்படக்கூடிய சிக்கல் சற்று கூடுதலாக ஏற்பட்டுவிடும். காதல் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் காதலாக மாறக்கூடியதாக இருக்கும். அந்த காதல் பாசம், பாசமெல்லாம் தாண்டி ஆசை, ஆசை மோகத்திற்கு சென்றும் மோகம் தலைக்கு ஏறினால் ஏதேனும் பாசம் சில நாச விளைவுகளை தந்துவிடாமல் இருப்பதற்குத்தான் இந்த பதிவு. இந்த பதிவிலே பொதுவாக உங்களுடைய வளர்ச்சியை கட்டமைக்கக்கூடிய காலத்தில் இந்த காலத்தில் சற்று ஏதோ மன வருத்தம் என்றெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கத்தான் செய்யும். காரணம் என்னவென்றால் இந்த பரணியிலே செவ்வாய் செல்லக்கூடிய இந்த நாட்கள் ஜூன் பத்தொன்பது முதல் ஜூலை எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பரணி செவ்வாயாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். யம காமத்தில் உக்ர செவ்வாய் மாயை வந்து மயக்கும் நேரம், ஏதோ ஒரு மாயை, அது பணத்தாசையாக இருக்கலாம் அல்லது சொத்தின் மீது ஆசையாக இருக்கலாம், தங்கத்தின் மீது ஆசையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று தேவையற்ற பொருள் அல்லது தேவையான பொருளிலே அதிக அளவுக்கு அதிகமாக ஆசையாக இருக்கலாம். இப்படி ஆசை வந்து உங்களுடைய எண்ணத்திலே குடியேறினால் அது ஒரு மோசத்தையோ நாசத்தையோ விளைவித்தால் தேவையற்ற மன வருத்தம் இருக்கும், உடல் நலக்கோளாறுகள் ஏற்படும். ஆகையினால் உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய இது போன்ற எண்ணங்கள் ஏதேனும் இருந்தாலும் அப்போது உங்களுடைய மனதில் அல்லது மனிதத்தில் இருக்கக்கூடிய மிருதத்தை தியாகம் செய்யும் போது நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். பரணி நட்சத்திரம் பிறப்பு மற்றும் படைப்புக்கான கருப்பொருள். ஆகையினால இது மிக தீவிரமானது. ஒரு பக்கம் யமனினுடைய அந்த உயிரை எடுக்கக்கூடிய நிலை, ஒரு பக்கம் பிறப்பை தரக்கூடிய அற்புத நிலை. இப்படி ஒரு பரிபூர்ண விஷயங்களை இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் பூலோகத்தில் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தீவிர நட்சத்திரம். சுபத்துவத்தை உங்களுக்கு தர வேண்டுமே அன்றி மாற்று விஷயத்தை தந்துவிடக்கூடாது. இந்த காலத்தில் குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இயற்கை முறையில் அந்த முயற்சிகள் வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு அதிக பேருக்கு இருக்கிறது. மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகளிலே ஏதேனும் அரிப்பு போன்ற பிரச்சனைகளோ அல்லது தொற்றுநோய் பிரச்சனைகளோ வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது உங்களுடைய ஒழுக்கம் மற்றும் உங்களுடைய நடத்தையின் காரணமாக ஏற்படும். உணவு பழக்க வழக்கங்களிலும் கூட மிக கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். இப்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரயம், நீங்கள் சரியான முறையிலே ஒரு நிலத்தை, ஒரு தங்கத்தை, ஏதோ ஒரு எஃப்டியிலே பணம் என்று வைத்திருந்தால் அது மிகப்பெரிய வெற்றியை வருங்காலத்திற்கு கஷ்டத்தை தவிர்க்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தும். இது பாசிட்டிவ் சைட். பரணி தாயுள்ளம் கொண்ட நட்சத்திரம். இங்கு செவ்வாய் செல்லும் போது அந்த செவ்வாயினுடைய ஆற்றல் சற்று குறையும். செவ்வாயினுடைய ஆற்றல் கூடும் போது இந்த தாய்மை பண்பு, அந்த தாய்மை என்பது கருவுறக்கூடிய அமைப்புக்கு மாறும். அப்போது உயிர் ஜனிக்கும். ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு ரகசியம் இருக்கிறது அல்லது ஏதேனும் உங்களுக்கு மட்டும் தெரிந்த ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது என்றால் அதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். வெளி வட்டார விஷயங்களுக்கு சொல்வது என்பது சிக்கலை ஏற்படுத்தி தரும். உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தற்காத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுங்கள். வாகனங்களிலே நீண்ட நெடுந்தூர பயணங்களை செய்யும் போது மிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். காரணம் என்னவென்றால் இந்த பரணி இதை செவ்வாய் செல்லக்கூடிய போது ஏதேனும் சிற்சில பிரச்சனைகள் வாகனங்கள் வழியாக அல்லது பயணங்களிலே வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே அதிலே சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை என்பது தேவை. பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர்களுக்கு சாதாரண விஷயங்களை எளிதிலே புரிந்துவிடும். இப்போது நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், யமனினுடைய நட்சத்திரமான இந்த பரணி ஒரு டிசிப்ளின், ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும், ஒரு தியாகத்தை எதிர்பார்க்கும். இந்த இரண்டுமே இருந்து விட்டால் நீங்கள் உலகாலக்கூடிய வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினால் ஏதேனும் ஒரு தடை இருக்கிறது என்றால் அந்த தடையின் காரணத்தை தெரிந்து அறிந்து அதிலிருந்து விலகி வருவதற்கான வழிகள் இந்த பரணியிலே செவ்வாய் செல்லும் போது தனுசு ராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு நல்ல வழி என்பது தென்படும். இந்த வழியின் மூலமாக பல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். காதல் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல காதல், வாழ்க்கையை நோக்கிய ஒரு காதல் என்றால் அந்த காதல் அதிகரிக்கும். அந்த காதலிலே ஒரு இறுக்கம் ஏற்படும். அந்த இறுக்கத்தின் மூலமாக நெருக்கம் ஏற்படும். அந்த நெருக்கத்தின் மூலமாக வாழ்க்கை வளப்படக்கூடிய அம்சம் இது. வாழ்க்கைக்காக, திருமணத்திற்காக ஏற்படக்கூடிய காதலிலே வெற்றி இருக்கும். இதிலே சந்தோஷம் இருக்கும். மக்கள் போற்றக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். செல்வ செழிப்பும் ஏற்படும். பரணி தரக்கூடிய தரணியாலும் பண்பும் வந்துவிடும். இதே சமயத்திலே அது கள்ள காதலாக, தேவையற்ற காதலாக, பொழுதுபோக்கு காதலாக இருந்தால் பன்னிரெண்டாம் நிலைக்கான அந்த போகம், அயனம் சயனம் போகம் என்பது பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை செவ்வாய் பரணியிலிருந்து பார்க்கக்கூடிய இந்த காரண காரணத்தினாலும், அதே பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்வை இருக்கிறது, குரு பார்வை இருக்கிறது என்ற காரணத்தினாலும் தேவையற்ற சிக்கல், தேவையற்ற செலவு, தேவையற்ற அவமானம், தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் நிகழக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினாலே பரணி வெற்றியை தர வேண்டுமா அல்லது பரணி அழிவை தர வேண்டுமா, ஆக்கத்தை தர வேண்டுமா என்பதை உங்களுடைய நடவடிக்கையும் நடத்தையும் முடிவு செய்யக்கூடியதாக இருக்கும். வரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மனநிலையை தடுமாற விடாமல் ஒருமைப்படுத்தி வெற்றியை நோக்கி வெற்றி பெறுங்கள். ஆனால் காதல் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அந்த காதலை உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்கள். செலவுகள் ஏதேனும் இருந்தால் சுப செலவுகளாக செய்து சொத்துக்களை வாங்கி வைக்கும் போது வருங்கால வாழ்க்கைக்கு ஏற்றத்தை தரும். இப்போது குறைந்த முதலீட்டிலே ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு சொத்தை வாங்கினீர்கள் என்றால் அது வரக்கூடிய காலங்களில் கோடி அல்லது அதற்கு மேலும் விற்று உங்களுக்கு தனலாபத்தை ஈட்டித் தரக்கூடிய அற்புத நிலைதான். சொத்துக்கள் மூலமாக லாபம் இருக்கிறது. எனது அன்பு நேயர்களை, தனுசு ராசி என்பவர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தார்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்கள் ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.